இந்த நாளுக்குரிய வேத வசனம் எபேசியருக்கு எழுதின புத்தகம் 5வது அதிகாரம் 2வது வசனம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எப்படி அன்புள்ளவராக இந்த பூமியில சுற்றி திரிந்து தம்மை நமக்காக ஒப்பு கொடுத்தாரோ அதே வண்ணமாக நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு செலுத்தி அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்மை அர்ப்பணிக்கலாம், ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருப்பதற்கு நீர் எங்களுக்கு கிருபை கூர்ந்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறோம். நீர் அன்புள்ளவராகவே இருந்தீரல்லவா, அவ்வண்ணமாகவே நாங்களும் அன்புள்ளவர்களாய் நடந்து கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.